மைண்டில் வருது, நீங்கள் க்ளீனாக சொல்கிறீங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்களேன்.
எஸ், ஒரே நிமிஷம்
பவர்ஃபுல்லானது அது, வெரி பவர்ஃபுல்.
இந்தாங்க.
ஒரு சின்ன ஆர்டிக்கல் நான் வாசிக்கிறேன். செய்தி இல்லாத செய்தி. தலைப்பு என்ன?
செய்தி இல்லாத செய்தி செய்தி
செய்தி இல்லாத செய்தி. வசனம் ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினேழு. அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாக தேவ சந்நிதியில் பேசுகிறோம்.
பேசுகிறோம்.
ஒன்று சாமுவேல் மூணு ஒன்றை கோட் பண்றாங்க. அந்நாட்களில் ஆண்டவரின் வார்த்தை அபூர்வமாய் இருந்தது. இஸ்ரவேல் மக்களின் சரித்திரத்தில் மிக இருண்ட காலங்களில் இது ஒன்றாகும். இதே நிலை இன்றும் நமக்கு ஏற்பட்டுவிடக் கூடாதோ என்று கலங்குகிறேன். சபை சரித்திரத்தில் என்றுமில்லாத அளவு நமக்கு இன்று பிரசங்கிகளும் பிரசங்கங்களும் உண்டு. ஆனால் ஆண்டவருடைய செய்தி எங்கே? ஆண்டவரது செய்தி நமது பிரசங்க பீடங்களில் அரிதாகி வருவதற்கு முதற் காரணம் செல்வம். வந்துருச்சா? கன்ஃபார்ம் பண்றாரா? செழிப்பா இருக்கிறதுனால என்னன்னா, பொதுவாக செல்வம் நிறைந்த ஊழியரை விட செல்வாக்கு குறைந்த பிரசங்கிமார்களின் வாய்களிலிருந்தே ஆண்டவரின் செய்தி தெளிவாகவும் திட்டமாகவும் வருகிறது.
மேல. எஸ்,
ஸோ நான் ஃபெமிலியரா இல்லைன்னு சொல்லி கலங்காதீங்க. உங்க வாய்ஸ்ல, உங்க மெசேஜில் அவருடைய வாய்ஸ் இருக்கு.
ஆமென்.
நீங்க எந்த மூலை முடுக்கல ஒரு சின்ன கிராமத்தில் ஊழியம் செஞ்சாலும் அல்லது பட்டணத்தில் ஊழியம் செஞ்சாலும் நீங்க எங்க இருந்து ஊழியம் செய்றீங்கன்னு முக்கியம் இல்லை. உங்க மெசேஜில் people are recognizing God's voice.
Voice. Hallelujah.
அதான் சொல்றாரு, செல்வம் நிறைந்த ஊழியரை விட செல்வாக்கு குறைந்த பிரசங்கிமார்களின் வாய்களிலிருந்தே. Don't say I have no face. எனக்கு அறிமுகம் இல்லைன்னு சொல்லாதீங்க. அவர் முகம் தெரியுது உங்க மெசேஜ்ல.
ஆமென்.
அந்த மாதிரி செல்வாக்கு குறைந்த பிரசங்கிமார்களின் வாய்களிலிருந்தே ஆண்டவரின் செய்தி தெளிவாகவும் திட்டமாகவும் வருகிறது. பொன், பெண், புகழ் ஆகியவையே ஊழியர் பலர் தப்பிக்க முடியாதபடி சிக்கிக்கொண்ட மூன்று வலைகளாகும். இதில் முதலாவது வருவது பொருளாசையே. மக்களை வசப்படுத்தி அவர்களிடமிருந்து பணம் கறப்பது இன்று வழக்கமாகிவிட்டது. சிறுவன் ஒருவன் ஒரு நாணயத்தை விழுங்கிவிட்டான். பக்கத்தில் நின்று கொண்டிருந்த சிறுமி, அவனை அந்த பிரசங்கியாரிடம் அனுப்புங்கள், அவர் யாரிடமிருந்தும் பணத்தை எடுப்பதில் தேறினவர் என்றாள். அண்ணே ஏன்னு அப்படி போட்டு டீச்சர்ல அப்படித்தான் எழுதுவார்.
எஸ். சபைகளை ஒன்று கட்டி
யாரிடத்திலிருந்து பணத்தை எடுப்பதில் ஆண்டவர் அந்த புத்தி இருந்தா மன்னிச்சிருங்க, எங்கள்
மன்னிச்சிருங்கப்பா, கறக்க கூடாதுன்னாங்க. வார்த்தை எங்களுக்குள்ள இருந்து சொரக்கணும், சொரக்கணும்.
எங்களுக்குள்ள சொரக்கணும், எங்களுக்குள்ள இருந்து சொரக்கணும்.
ஹல்லேலூயா.
பணக்காரரை குறித்த பயம் பிரசங்கிமாருக்கு இருக்கவே இருக்கக்கூடாது என்று வேத வியாக்கியானி மேத்யூ ஹென்றி எச்சரித்தார். பணக்காரனை குறித்த பயம் மட்டும் யாருக்கு இருக்கக்கூடாது?
பிரசங்கியாளருக்கு இருக்கவே கூடாது.
பாஸ்டருக்கு இருக்கக்கூடாது. ஐயோ அவரை தொட்டா போயிடுவாரே, அப்புறம் ரெவன்யூ குறைஞ்சிருமே அப்படின்னா ரெவரன்ஸ் அங்கே இல்லை.
எஸ்.
ஆண்டவரின் செய்தி தடைபட அடுத்த காரணம் அற்புதங்கள் மீது அளவு கடந்த நாட்டம். பல நூற்றாண்டுகளாக பாரம்பரிய கிறிஸ்தவ ஊழியமானது சுகமளிப்பு அற்புதங்களை உள்ளடக்காததால் குணமாக்கும் வரங்களின் மீது ஏற்பட்டுள்ள புதுப்பித்த ஆர்வமானது நம்மை அடுத்த ஓரத்துக்கு தள்ளிவிட்டது. சுகமளிப்பு ஊழியத்தின் மீது ஏற்பட்டுள்ள அளவுக்கு மீறிய நாட்டமானது சுத்த சுவிசேஷத்தை களங்கமாக்கிவிட்டது. இதனால் ஏற்பட்டுள்ளது இரட்டை இழப்பு. இன்று அற்புதங்களும் எதிர்பார்த்த அளவு இல்லை, செய்தியும் இல்லை. மிராக்கிளை எய்ம் பண்றது தப்பு இல்லைன்றார். ஆனா இந்த குணமாக்கும் பாரம்பரிய கிறிஸ்தவ ஊழியங்களை ட்ரெடிஷ்னல் மினிஸ்ட்ரியில் இந்த ஹீலிங் மினிஸ்ட்ரி இல்லாமல் போனதுனால அந்த ஹீலிங் மினிஸ்ட்ரி மேலே ஏற்பட்ட ஒரு ஆர்வம் நம்மளை ஒரு ஓரத்துக்கு தள்ளிருச்சு. அளவுக்கு அதிகமாக ஹீலிங்கை நம்ம நாடுறதுனால சுத்த சுவிசேஷத்தை அது என்ன ஆக்கிருச்சான்? களங்கப்படுத்திருச்சான். இதனால ரெண்டு இழப்பான். ஒன்று ஹீலிங்கும் நடக்கலை,
செய்தி போல
மெசேஜும் போச்சு. தமது ஊழியத்தில் ஆண்டவராகிய இயேசு பிணியாளிகளை குணமாக்குவதை வலியுறுத்தினார். ஹீலிங்கை முதன்மைப்படுத்தினாரா?
படுத்தினார்.
ஆனால் முதலாவது நற்செய்தி அறிவிப்பு, அடுத்துதான் சுகமளிப்பு என்பதை நாம் கவனிப்பது முக்கியம். ரட்சிக்கப்பட்டு ஆனால் சுகம் பெறாத தொழுநோயாளி பரலோகம் போய்விடுவான். ஆனால் சுகம் பெற்றும் ரட்சிக்கப்படாத பாவி அங்கு போகவே முடியாது. தனது கூட்டங்களில் பண்டிதர் பில்லி கிரகாம் பிணியாளிகளுக்காக ஜெபிப்பதில்லை. ஆனால் அவரது கூட்டங்களிலேயே கூடுதல் நபர்கள் கிறிஸ்துவுக்காக தீர்மானித்துள்ளனர். ஏன்னா டாக்டர் பில்லி கிரகாம் அவங்க மினிஸ்ட்ரியில ஹீலிங்கே இல்லை. ஆனால் அவர் கண்டங்கள் அசைச்ச மனுஷன்.
லட்சோப லட்ச ஜனங்களை கிறிஸ்துவுக்குள் நடத்தினார்.
என்ன ரகசியம்? அவர் சொல்றார், அவரிடம் செய்தி உண்டு, மெசேஜ் இருந்துச்சு. மிகப்பெரிய தீர்க்கதரிசியை குறித்து யோவான் ஒரு அற்புதமும் செய்யவில்லை. அங்கு அநேகர் அவரிடம் விசுவாசம் உள்ளவர்களானார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. யோவான் பத்து நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டுல. ஏன்னா ஜான் த பேப்டிஸ்ட அவனிடம் ஒரு செய்தி இருந்தது.
Hallelujah.
செய்தி இருந்துச்சு. தாமஸ் வாக்கர், தோனாவூரில் ஏமி கார்மைக்கேல், சிவகாசியில் தாமஸ் ராக்லன், கல்கத்தாவில் அன்னை தெரசா ஆகியோர் பிரதானமாக அற்புத ஊழியர் அல்ல. ஆனால் அவர்களது செய்தி தலைமுறை தலைமுறையாக துணித்து கொண்டிருக்கிறது.
Hallelujah. Hallelujah.
ஒன்றும் நடக்கல, ஆனா மெசேஜில் மெசேஜ் இருக்கு.
Amen. Yes.
நீங்க பேசினா அதுல காட்ஸ் வாய்ஸ் இருக்கு.
Yes.